ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஃபோர்வே நேஷ்னல் ஹைவேலேருந்து பத்தாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கருங்குளத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது மாநில நெடுஞ்சாலை ஹைவேஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவாக்கம் நேர் ஆப்போசிட்டில் வந்து மணிமுத்தாறு சாரி தாமிரபரணி ஆறு ஓடுது. நேரே ஆப்போசிட்டில் தாமிரபரணி ஆறு ஓடுது. இது பாருங்க, ரோட்டிலே பஜார்லேயே இருக்குதுங்க. இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட் ஐந்து லட்சம் ரூபா போகக்கூடிய இடமாக்கும் இது. மால் கட்டுறதுக்கோ கடைகள் கட்டுறதுக்கோ எந்த ஒரு காரியத்துக்குனாலும் பிளாட்டு போடணும்னா வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து குறைவாக இருக்குது. ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக ஒரு ஐம்பது டு அறுபது அடி இருக்கும் ஃப்ரண்டேஜ். உள்ளே போய் வந்து இடம் வந்து அகலமாகுது. உள்ளே போய் வந்து அந்த இடம் நல்லா விரிஞ்சு கொடுக்குது. எப்போதும் பிஸியாக இருக்கக்கூடிய இடம். காரணம் என்னென்னா மாநில நெடுஞ்சாலை திருச்செந்தூர் ரோடுனால எப்பவும் உங்களுக்கு வந்து வண்டி போயிட்டே இருக்கும். ஒரே ஒரு கையெழுத்து தான் பாருங்க. பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டேன் அறுபது அடி அறுபது அடி தான் இருக்குது. கையெழுத்து வந்து ஒரே கையெழுத்து தான். கிணறு ஒன்று உள்ளே இருக்குதுங்க. மண் வந்து உங்களுக்கு வந்து வண்டல் மண். இந்த ஏரியா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து வண்டல் மண் தான். ஆனால் என்னன்னா இது ஒரு விலை ஏறக்கூடிய இடம்னு மட்டுமல்லங்க, இந்த லேண்டோட ரெண்டு பகுதியிலும் இது தாமிரபரணி ஆறு, நிலத்தோட நேர் எதிரே இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆற்றை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது நம்ம நிலம் இருக்கிறது வந்து ஸ்டேட் ஹைவே, மாநில நெடுஞ்சாலை. இந்த பாலம் வழியாக நீங்கள் போனீங்கன்னா அந்த பக்கம் உங்களுக்கு பைபாஸில் போகும். அதுவும் ஸ்ரீவைகுண்டம் தான் போகுது. இந்த நம்ம இடம் என்ன இருக்கக்கூடிய இந்த இடமும் ஹைவேஸில் போய் ஸ்ரீவண்ட ஸ்ரீ ஸ்ரீவைகுண்டம் வழியாக திருச்செந்தூர். இது பாருங்க, பேக்கில் உள்ள இடத்தையாக நான் காணிக்கிறேன். பேக்கில் ரொம்ப அகலமாக இருக்கும், நல்ல விரிவாக இருக்கணும். அந்த வாழை வாழை கிடையாது, வாழை இல்லாமல் இந்த இடம் மட்டும். பேக் வந்து ஃப்ரண்ட் தான் உங்களுக்கு வந்து அவ்வளோ அறுபது அடியை தவிர பேக் வந்து நல்ல அகலம். பாருங்கள், இந்த வாழையிலேருந்து அப்படியே பாருங்கள், இதெல்லாம் அப்படியே பாருங்கள், நேரே பேக்கில் வந்து வேலி தெரியுது. அந்த வேலியாக்கும் டச்சு லாஸ்ட் எண்டில் வேலி தெரியுது பார்த்தீங்களா? அந்த வேலி தான் நமக்கு நாலு பக்கம். பேக் வந்து ஒரு நூறு அடிக்கு மேலாக இருக்குது பின்பகுதி. ஸோ ஃப்ரண்டேஜ் மட்டும்தான் உங்களுக்கு அறுபது அடிங்க. நல்ல விலைங்க. இந்த லேண்டோட ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா சென்டுக்கு ஐந்து லட்சம் ரூபா. இந்த லேண்டோட ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு இடம். இந்த லேண்டு ஏன் இந்த இவ்வளவு விலை குறைவாக இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த ஃப்ரண்டேஜ் மட்டும்தான் காரணம். அறுபது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குனால இந்த விலையில் அவங்க வராங்க. ஒரு சென்டுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்காங்க. கண்டிப்பாக கொஞ்சம் கூட குறைப்பாங்க. ஒரு ஏக்கர் இதில் இருக்குங்க. ஒரே ஒரு ஏக்கர், மொத்தம் நூறு சென்ட் இதில் இருக்குது. நல்ல விலையற விலை, அதாவது இது நல்ல ஒரு விலையுள்ள இடம்.
ஸோ உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள், கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறேன். விலையை நம்ம வந்து குறைக்கலாம். ஏன்னா இது வந்து பஜார்லேயே இருக்குது, கருங்குளம் பஜார்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு நீரோட்டம் உள்ள ஒரு நல்ல ஒரு இடம், விலை நல்லா ஏறக்கூடிய இடம். தேவையானால் கால் பண்ணுங்க. Thank you.